எவ்வளவு பெரிய ஆட்சி பண்ணாலும் சரி, நீங்க சிஎம் இருந்தாலும் சரி, மினிஸ்டரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் சரி, ஓட்டு கேட்க வீதிக்கு வரணும். திமுகவும் எஸ்ஐஆர் எதிர்த்து போராடுறாங்க, தமிழக வெற்றி கழகம் எஸ்ஐஆர் எதிர்த்து போராடுறாங்க. என்ன புரியலையே அப்படின்னு உங்களுக்கு எல்லாரும் மக்கள் யோசிப்பாங்க. திருடன் என்ன தெரியுமா பண்ணுவான்? கத்திக்கிட்டு ஃபர்ஸ்ட் அவன் தான் திருட திருட திருட்டு திருடுன்னு சொல்லிட்டு போவான். அந்த மாதிரி இந்த எஸ்ஐஆர் பயன்படுத்தி திமுக எந்தெந்த விதத்துல எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தின் வாக்காளர்களை அவங்க வாக்கு உரிமையை பறிக்க முடியுமோ அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா? தேர்தலுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. தேர்தலோட சிறப்பு என்ன? நீங்க எவ்வளவு பெரிய ஆட்சி பண்ணாலும் சரி, நீங்க சிஎம் இருந்தாலும் சரி, மினிஸ்டரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் சரி, ஓட்டு கேட்க வீதிக்கு வரணும். ஓட்டு கேட்க வரணுமா இல்லையா? ஒவ்வொரு வீடை தேடி வரணுமா இல்லையா? அப்ப நம்ம கேள்வி கேட்போம்ல, அதுதான் உங்களுக்கு பயம். நம்ம கேள்வி கேட்போம்ல, கேள்வி கேட்டா அவங்க பதில் சொல்ல முடியாதுல்ல, அதுதான் உங்களுக்கு பயம்.
உங்க விஜய், உங்க விஜய் உயிர் என்ன வரனா.